உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Mudra Guru Pasukkanna channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அங்குலி யோகம் நலமே வளம் பகுதி 20 நம்ம சில விளக்கங்கள் பார்க்கலாம். வணக்கம் ஐயா. ஆண் காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோறு தண்ணீர் அல்லது வெண்டைக்காய் தண்ணீர் அல்லது நெல்லிக்காய் தண்ணீர் குடித்தால் உடனே தும்மல், மூக்கில் குடைச்சல், சளி வருகிறது. அரை மணி நேரம் தொந்தரவு செய்கிறது. இதற்கு வழி சொல்லுங்கள் ஐயா. மற்றபடி சாதாரண தண்ணி குடித்தா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வர்றது இல்லையா அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி பழைய சோறு தண்ணி, வெண்டைக்காய் தண்ணி, நெல்லிக்காய் தண்ணி இதெல்லாம் வந்து இரவில் போட்டு வச்சு காலையில் குடிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப குளிர்ந்த நிலையில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. வெது வெதுப்பான சூடு செய்து கொள்ளுங்கள். வெது வெதுப்பான சூடு செஞ்சுட்டு குடிச்சுக்கோங்க. ஓகே, இது மாதிரி குடிச்சிட்டு என்ன பண்ணணும்னா தேனி முத்திரை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு 5-6 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த தொந்தரவு இருக்கான்னு பாருங்கள். ஓகே. வணக்கம் ஐயா. எங்கள் வீட்டில் ரவுண்டு வல்லாரை நிறைய உள்ளது, மருத்துவம் இருக்கிறதா? வல்லாரைக்கு வந்து நம்ம மூலிகைகளை வந்து 8 லட்சம் மூலிகைகள். இந்த 8 லட்சம் மூலிகைகளில் அந்த மூலிகைகள் மாதிரியே நிறைய வந்து சக்களத்தின்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்கும். ஆனால் எதை வந்து நம்ம மூலிகையாக குறிப்பிட்டிருக்கிறதுங்களோ அதில் தான் வந்து முழுமையான மருத்துவ பலன் இருக்கும். புரிஞ்சுதா? இப்போ அந்த மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்கும். அந்த மணத்தக்காளி கீரையில் கீரை, தண்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், காய் எல்லாமே. ஆனால் அது பழம் பழுக்கும்போது பார்த்திங்கன்னா சிவப்பு பழமாக பழுக்கும், இன்னொன்று வந்து கருப்பு பழமாக இருக்கும். இந்த கருப்பு பழம் தான் வந்து நமக்கு கீரையாக பயன்படுத்தக்கூடியது. இந்த சிவப்பாக இருக்கிறது வந்து கீரையாக பயன்படுத்துறதுக்கு அவ்வளவு சிறப்பு அல்ல. எனவே அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மூலிகையும் இருக்குது. இப்போ கரிசாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இப்போ இந்த குரோட்டன்ஸை வந்து கரிசாலைன்னு சொல்லி விற்றுட்ருக்குறாங்க. அந்த மாதிரி இல்லை. கரிசாலை அப்படின்றது வெள்ளை மஞ்சள் ரெண்டும் சிறப்பம்சம் வாய்ந்தது. ஓகேவா? கரிசாலை பூ வந்து அந்த சின்ன பூவாக இருக்கும். அதே சமயத்தில் அதனுடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இலையை பிடுங்கி கசக்குனிங்கன்னா கருப்பாக வரும். ஆனால் இப்போ என்னென்னா அந்த இலையை பிடுங்கி கசக்குனா கருப்பாக வருது அப்படின்றதுக்காகவே கரிசாலை அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அது கிடையாது. வளலை எடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய கரிசாலை அப்படின்றது வேறு வேறு வகை. அது நீள் இலையாக வட்ட வடிவமாக இருக்கணும், இன்னொன்று கூர்மையாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி இந்த வல்லாரையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய மூளை மாதிரி இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கிறது தான் வந்து சிறப்பு. மற்றதெல்லாம் அந்த வகையை சார்ந்தது. ஆனால் நம் தமிழ் மருத்துவத்தில் கூறியபடி சிறப்பான ஒரு விடயங்கள் இருக்கிறதா அப்படின்னா இருக்காது. புரியுதா?
வணக்கம் ஐயா, நான் தூங்கும் பொழுது பின் மண்டை வலிக்கிற மாதிரி இருக்கிறது. தூங்கும்போது பின்மண்டை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அல்லது குடலில் வந்து ஒரு அழுத்தம், கல்லீரல் ஒரு பாதிப்புக்கு உள்ளாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மலம் கழித்தல் எளிதாக இருக்குதான்னு பாருங்கள். மலம் சரியாக போகலை, வாயு தொந்தரவு இருக்குது அப்படின்னா அதற்கு முதலில் மருத்துவம் பார்க்க வேண்டும். ஓகேவா? சரி, முதற்கட்டமாக முதிரை செய்து பாருங்கள். என்ன முதிரை செய்யலாம் அப்படின்னா முஷ்டி முதிரை. பாருங்க, இப்படி வச்சு இப்படி மடக்கி அதுக்கப்புறம் முஷ்டி முதிரை. அதுக்கப்புறம் என்ன முதிரை? சமித்து முதிரை. அதுக்கடுத்து என்ன முதிரை? அபான முதிரை. இந்த மூன்று முதிரைகளையும் செய்து பாருங்கள். இரவு நீங்கள் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வாழைப்பழம், சரி, அந்த நாடன் பழம், நாட்டுப்பழம் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி சதுர சதுரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாட்டுப்பழம் சாப்பிட்டுட்டு ஒரு 200 ml அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சிட்டு பல்லு விளக்கிட்டு தூங்குங்க. உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஐயா வணக்கம். கிராம்பு எண்ணெய் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாமா? கிராம்பு எண்ணெய் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவதாக வழக்கம் இல்லை. அது மருத்துவ எண்ணெய், மருத்துவத்திற்காக பயன்படுத்தலாம். சரியா? வேப்பெண்ணெய் வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம்னா அதெல்லாம் வாய்க்குள்ளே வைக்கிறது தான். ஆனால் அது வந்து மருத்துவத்திற்காக பயன்படுத்துவது மிக குறைந்த அளவில் பயன்படுத்துறது. சாப்பாட்டில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கோ அல்லது பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ அந்த மாதிரிலாம் பயன்படுத்த மாட்டோம். ஓகே, சரி. அடுத்தது வந்து வணக்கம் ஐயா, மூன்றாம் பிறை விளக்கம் தெரிந்து கடந்த சித்திரை முதல் பங்குனி வரை மார்கழி மற்றும் மாசி 2 மாதமும் அந்த பிறையை பார்க்க முடிந்தது. ஆனால் மற்ற மாதங்களில் பார்க்க முடிவதில்லை, எதனால்? கண்டிப்பாக மூன்றாம் பிறை அப்படின்னா அங்கே பிறை தெரியும். மற்ற பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து மேகமூட்டமாக இருந்திருக்கும், அல்லது அந்த கால சூழ்நிலை உங்களுக்கு வந்து தெரியாத அளவுக்கு மேகம் மறைத்திருக்கும். கண்டிப்பாக அந்த திதியில் அந்த மூன்றாம் பிறை அப்படின்றது இருக்க தான் செய்யும். தெரியும் போது பார்த்துக்குங்க, தெரியாத போது கவலைப்படாதுங்க. அந்த மூன்றாம் பிறை அன்றைக்கு நீங்கள் வந்து அந்த நில ஒளியில் இருக்கிறீங்க, வானத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த அதிர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். புரிஞ்சுதா? சரி, கவலைப்பட தேவையில்லை. ஐயா வணக்கம். பெண், வயது 52, 40 வயதுக்கு மேல் விளக்கெண்ணெய் பேதி எடுக்கக்கூடாது என்று கூறினீர்கள். நான் கடுக்காய்ப்பொடி, நிலாவாரை, ராஜபேதி எடுத்தேன். சாப்பிட்டும் வயிறு சுத்தமாகவில்லை.
விளக்கெண்ணெய் குடித்தால் தான் சரியாகும் போல மருத்துவம் கூறி உதவவும். இது வந்து மனதில் நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறீங்க, விளக்கெண்ணெய் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால நடக்கிறது. ராஜபேதி எடுத்தாலாம் பேதி போகலை அப்படின்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. சரி, இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு முறையான மருத்துவம் எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? காலையில் வந்து துத்தி பொடி, ஓகே. மாலை நேரத்தில் வந்து ஒரு எஸ்ஆர் லீஃப் அப்படின்னு சொல்லி ஒரு இலை இருக்குது. அந்த எஸ்ஆர் லீஃப் அந்த இலையை வந்து டிகாஷன் போட்டுட்டு, அந்த டிகாஷன் கூட வந்து ஒரு பொன்னாவாரை மாத்திரை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு, இரவில் வந்து வாயு சஞ்சீவியும் குடல் தைலமும், குடல் தைலம் வந்து ஒரு 20 சொட்டு முதல் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது மூன்றையும் பிரித்து பிரித்து எடுக்கணும். அப்போ எடுக்கும்போது உங்களுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு இலகுவான அந்த குடல் இயக்கம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு மலம் கழித்தல் வந்து எளிமையாக பொதுவாகவே நார்மலாக வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேதி வந்து உங்களுக்கு வேலை செய்யும்னு நினைக்கிறேன். முயற்சி செஞ்சு பாருங்கள். முதிரைகள் அப்படின்றது அபான முதிரை தினம்தோறும் ஒரு 40 நிமிடம் வரைக்கும் செய்யணும். அடுத்தது விடுதலை முதிரை. இந்த விடுதலை முதிரையும் ஒரு 20 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை செய்து வரலாம். ஐயா, பிறந்த குழந்தை முதல் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை பேதி எடுத்துக்கொள்ளலாம்? ஆண்கள் வெள்ளி அரைஞான் கயிறு அணிவதின் பயன் என்ன? குழந்தைகளுக்கு வந்து பேதி அப்படின்றது நீங்கள் மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா, எளிதாக அவர்களுக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கும்போது மலம் கழிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்து கொள்ள வேண்டும். அதற்கு எளிய வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கு தாய்ப்பாலில் வந்து 2 சொட்டு விளக்கெண்ணெய் விட்டு நல்லா அப்படியே மசிச்சிங்கன்னா க்ரீம் மாதிரி ஆயிரும். அந்த க்ரீம் மாதிரி இருக்க வெண்ணெய் மாதிரி இருக்கும். அந்த வெண்ணெய் எடுத்து குழந்தையினுடைய நாக்கில் அப்படியே தடவி விட்டு உள்ளே சப்பி சாப்பிட வைக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எளிதாக மலம் கழியும். புரியுது? வயிறு கட்டாது. இது வந்து குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய பிள்ளை பிணி மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை விட்டுட்டு விளக்கெண்ணெய் நேரடியாக கொடுக்குறது அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. சரியா? இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து நீங்கள் பேதி வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஒரு வயதுக்குள்ளே இதுதான் முறை. தாய்ப்பால் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மாட்டுப்பாலில் கொடுத்துடலாமான்னா மாட்டுப்பாலில் விளக்கெண்ணெய் சேர்க்கக்கூடாது, பசும்பாலில் விளக்கெண்ணெய் சேர்க்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து பூவன் பழம் இருக்கு இல்லையா, அந்த பூவன் பழத்தில் நல்லா அப்படியே நசித்து அந்த பூவன் பழத்தில் வந்து விளக்கெண்ணெய் இதே மாதிரி கொடுக்கலாம் இரவு நேரத்தில். சரி.
அரைஞான் கயிறு அணிவது, அது வெள்ளியா கயிறா அப்படின்றது அவரவர் வசதியை பொறுத்தது. சரிங்களா? இன்னொன்று வந்து இப்போல்லாம் நிறைய வந்து தங்கத்தை போட்டால் மகாலட்சுமி இருப்பாங்க, வெள்ளியை போட்டால் மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம வந்து பக்தி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் <clears throat> உள்ளே சேர்த்துட்டோம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்புகள் இருக்குது. அது என்ன உலோகத்தில் செய்து போடுவது அப்படின்றதுக்கும் சின்ன சின்ன குறிப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இடுப்புக்கு மேலே தான் தங்கம் அணிய வேண்டும், தொப்புளுக்கு மேலே. தொப்புளுக்கு கீழே வந்து வெள்ளி தான் அணிய வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய இதற்கு மேலே பொன்னம்பலம், கீழே வெள்ளி அம்பலம். <clears throat> சிவனே அப்படி தான் இருக்கிறாரு. புரியுதா? இப்போ கைலாசம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? மேலே வந்து தங்க நிறத்தில் இருக்கும், கீழே வந்து வெள்ளி நிறத்தில் இருக்கும். அது வந்து நம்மளுடைய உடல் அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து மேல் பகுதியில் தொப்புள் வரைக்கும் தங்கம் அணியலாம், தொப்புளுக்கு கீழே வந்து வெள்ளி அணிவது உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து நம்மளுக்காக நம்ம செய்கிறத விட நாம் இப்படி செய்கிறோன்றது அடுத்தவங்க பார்க்கணுன்றதுக்காக நிறைய நம்ம செய்கிறோம். அது வந்து ஒரு எக்ஸிபிஷனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன அழுத்தம் தான் அது. ஆனால் அந்த மன அழுத்தத்துக்கு தான் இன்றைக்கி எல்லோருமே எல்லா வேலையுமே செய்து கொண்டு இருக்கிறோம். அவங்கள பார்க்கணும், அவங்க நம்மளை பார்க்கணும், நம்மளை மற்றவங்களேருந்து வித்தியாசப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காக. அதனால வந்து இன்றைக்கி உலோகங்கள் கீழே தங்கம் போடுற கொலுசு, தங்க கொலுசு போடுறவங்க இருக்கிறாங்க, தங்க மெட்டி போடுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் தேவையில்லை. புரியுதா? சரி, அரைஞான் கயிறு அணிவது அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கு வந்து அந்த ஹெர்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் இறக்கம், இந்த குடல் இறக்கம் வந்து பாதிப்பு வராமல் இருப்பதற்கு, ஓகே, குடல் இறக்கம் பாதிப்பு வராமல் இருப்பதற்கு புரோஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சிறுநீர் பைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுரப்பி வந்து சரியாக வேலை செய்வதற்கும் இந்த அரைஞான் கயிறு உதவும். பெண்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த புரோஸ்டேட் சுரப்பி பெண்களுக்கு இல்லை அப்படின்றதுனால இது வந்து ஆண்களுக்கான ஒரு உபயோகமாக இருந்தது. அதனால் வந்து இன்றைக்கு வந்து எல்லோரும் பெல்ட் கட்டுறோம். பழைய காலத்தில் இந்த பெல்ட் கட்டும் முறையெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து பெல்ட்டு கட்டுறோம். அப்புறம் நிறைய வந்து சுருக்கு போட்ட கயிறு வச்சு தான் பேண்ட்டு நிறைய பேர் போடுறாங்க. ஒரு ட்ரௌசர் போடும்போதும் அந்த மாதிரி தான் சுருக்கு வச்சது, பட்டை வச்சது தான் போடுறாங்க. வெறும் வேட்டி மட்டும் கட்டுவது இல்லை. வேட்டி கட்டும்போது அரைஞான் கயிறு கண்டிப்பாக வேண்டும். இன்றைய நவீன உடைக்கு வந்து அதிலேயே இறுக்கமாக நம்ம ஏறக்குறைய ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே இறுக்கமாக பிடிச்சி தான் போட்டுட்ருக்குறோம். அதனால் உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
வணக்கம் ஐயா, செரோட்டோனின் அளவை தன்னிலை அடைய செய்ய முத்திரைகள் மற்றும் மருந்து கூறவும். இது எப்படி ரொம்ப குறிப்பாக செரோட்டோனின் அப்படின்னு கேட்குறீங்க? செரோட்டோனின் வந்து என்ன வேலை செய்யும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, இது மாதிரி தனிப்பட்ட முறையில் செரோட்டோனின் அப்படின்னு இல்லை, மெலட்டோனின், செரோட்டோனின் அப்படின்னு சொல்லி இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த செட்டு நிணநீர் மண்டலங்கள் முழுவதுமாக சீராக இயங்குவதற்கு தான் நம்ம செய்யணும். தனிப்பட்ட முறையில் அதுக்கு மட்டும் செஞ்சீங்கன்னா அப்புறம் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. யாராவது உங்களை திட்டுவாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. யாராவது உங்களை அடிப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. புரியுதா? எனவே வந்து மொத்த நம்மளுடைய நிணநீர் மண்டலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோனல் சிஸ்டம் ப்ராப்பராக வேலை செய்கிறதுக்கு சுரப்பி சீர் முதிரை பாருங்கள். இந்த மாதிரி வச்சு இந்த ரெண்டு விரலும் இங்கே வச்சு பெருவிரல் இப்படி மேலே வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி நீங்கள் வச்சு இந்த பெருவிரல் இப்படி வச்சு மேலே ரெண்டு விரல் இப்படி நீங்கள் வைக்கும்போது உங்களுடைய விரல்கள் சரியாக இப்படி இயக்க முடியுது அப்படின்னா உங்களுடைய ஹார்மோன் சிஸ்டம் சரியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இரண்டு கைகளிலும் செய்ய வேண்டும். சரியா? நடு விரல் இப்படி வச்சுட்டு இப்படி வைக்கணும். ஓகே, சுரப்பி சீர் முதிரை இதை செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது சங்கு முதிரை செய்ய வேண்டும். ஓகே, அதுக்கு அடுத்தது சமான முதிரை செய்ய வேண்டும். இந்த மூன்று முதிரைகளையும் செய்து வந்தால் உங்களுடைய ஹார்மோன் சிஸ்டம் சிறப்பாக வேலை செய்யும். ஓகேவா? சரி ஐயா வணக்கம். கலப்பை முதிரை எப்படி செய்ய வேண்டும் என்று அங்குலி யோகத்தில் சொல்லவும். ஏன் தனிப்பட்ட வீடியோவாக இருந்தால் பார்க்க மாட்டீர்களா? கலப்பை முதிரை அப்படின்றது தனியாக கலப்பை முதிரையினே ஒரு வீடியோ போட்டிருக்குது. தயவு செய்து அந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் கேள்வி பதில் கேட்கும் பொழுது அதற்குண்டான விளக்கங்கள் கொடுத்துட்ருப்போம். இந்த முதிரைகளினுடைய குறிப்பிட்ட குறிப்புகள், இந்த முதிரையை பார்த்து செய்கிறது, அதற்குன்னு இருக்கக்கூடிய பாடல்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தனிப்பட்ட வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரியும். புரிஞ்சுதா? அதனால் கலப்பை முதிரையை நீங்கள் தனியாக கூகுளில் தேடினீங்கனாலே வரும். கலப்பை முதிரை அப்படின்னு தேடினா வரும், பார்த்து கொள்ளுங்கள். ஓகே, வெர்டிகோ முதிரை தீர்வு சொல்லுங்கள் ஐயா. Cervical vertigo. இப்போ இந்த வெர்டிகோ கழுத்து எலும்பு தேய்மானம் அப்படின்னு நிறைய பேர் பாதிக்கப்படுகிறார்கள். காரணம், செல்ஃபோன் அப்படியே நோண்டிகிட்டே இருக்கிறது, அப்புறம் டிவி இப்படியே பார்த்துட்டே இருக்கிறது, கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட வேலையை அசையாமல் அப்படி செஞ்சிட்டு இருக்கிறது, சிந்தனை வயப்படுதலும் நம்மளுடைய உடல் இயக்கமும் தனிப்பட்ட இயக்கமாக பிரிந்திருப்பது, இப்படி நிறைய பிரச்சனைகளை நாம் உள்ளடக்கி இந்த வெர்டிகோ பிரச்சனை இன்றைக்கி வருது. முக்கியமாக நம்மளுடைய இந்த காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கழுத்து எலும்பு, அது எலும்புன்னு சொல்ல முடியாது, தசைன்னு சொல்ல முடியாது, நரம்புன்னு சொல்ல முடியாது, மூன்றும் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அமைப்பு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த வர்மம், இது வரைக்கும் விலங்கு வர்மம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இரவு படுக்கும் பொழுது வர்ம இலக்கு தைலம் இங்கெல்லாம் பூசி, கழுத்து முழுவதும் பூசி நல்ல ஒரு ஒத்தரம் கொடுக்கணும். ஒத்தரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தூங்கிக்கோங்க. காலையில் எந்திரிச்சு ஏதாவது சிறு பயிற்சிகள் செய்யணும். கழுத்தை இப்படி சுழற்றக்கூடிய பயிற்சி செய்யக்கூடாது, புரிஞ்சதா? கழுத்தை வந்து முன்னும் பின்னும் அசைக்கலாம், பக்கவாட்டில் இப்படி அசைக்கலாம், அல்லது கைகளை கட்டிக்கொண்டு கழுத்தை இப்படி திருப்பி இப்படி மேலே பார்க்கலாம், இப்படி வரலாம், மேலே பார்க்கலாம், வரலாம், இப்படி நேரம் நிற்கலாம். இது ஒரு முறை. இந்த மாதிரி ஒரு 10 முறை செய்யலாம். அந்த எண்ணெய் போட்டுட்டு செய்யுங்க. இரவு படுக்கும் பொழுது காதுக்குள்ளே வந்து பூண்டு தைலம், வெள்ளை பூண்டும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி வெது வெதுப்பான, அப்படியே லேசாக அந்த சூடு வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த எண்ணெயை வந்து காதுக்குள்ளே நீங்கள் ஊற்றி பஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு 7 நாள் பண்ணிட்டு வாங்க. இந்த தலை சுற்றல், காதுக்குள்ளே வந்து சுருக்கு சுருக்குன்னு வலிக்கிறது, தொண்டை வலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாக வாய்ப்பு இருக்கும். முத்திரைகள் என்ன செய்யலாம்? மகா சிரசு, சரிங்களா? மகா சிரசு நீங்கள் முதிரை செய்யணும். மகா சிரசு முதிரை செய்யணும். அதுக்கு அடுத்தது குபேர முதிரை. இது ரெண்டும் செஞ்சுட்டு அதுக்கடுத்து சூன்ய முதிரை செய்யணும். செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம் ஐயா. ஆண், வயது 72, மலம் வெளியேறும் பொழுது கோப்பையில் அடர்த்தியாக உள்ளது. இதற்கு எதற்கு என்று இது எதனால் ஐயா? மலம் போகும் பொழுது மிதப்பது அப்படின்றது, அந்த மலம் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து தண்ணியில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா மலம் போயிட்டு தண்ணியில் வந்து அது மிதக்குது அப்படின்னா, கோப்பையில் மிதக்குதுன்னா உங்களுக்கு உடம்புல கொழுப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் எளிய குறிப்புகள். நம்மளாவே நம்மளுக்கு வந்து நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறது சுய பரிசோதனைகள். கண்ணன் குரலில் ஏற்கனவே அது எழுதியிருக்கிறோம். ஒரு சோறு புத்தகம் படிச்சிருக்கீங்களா? அந்த ஒரு சோறு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நலக்குறிப்புகள் வந்து ஏறக்குறைய ஒரு 90 கட்டுரைகள் பக்கம் இருக்கும். அதை பார்த்து ஒவ்வொன்றா படித்து குறிப்புகள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா இந்த சந்தேகம் வராதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து என்னென்னா, கொழுப்பு நம்ம உடம்புலேருந்து அதிகமாக இருக்குன்னா அது வெளியேற்றும். வெளியேற்றும் பொழுது மலம் மிதக்கும். மலம் வந்து அடியில் தங்கிடுது அப்படின்னா நல்ல செரிமானமாகி உங்களுக்கு வந்து மலம் போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி மலம் வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னா அது உடலில் இரத்த கசிவு இருக்குது குடலில் அப்படின்னு அர்த்தம். ஒரு வெளிர் மஞ்சளில் இருக்குது அப்படின்னா அது இயல்பு. வேறு நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டோடு சேர்ந்து அது சில நிறம் மாற்றங்களை அடையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பீட்ரூட் சாப்பிட்டீங்கன்னா சிவப்பு கலரில் போகும், உடனே பயந்துடக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி அதே மாதிரி இப்போ ட்ராகன் ஃப்ரூட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டாலும் அப்படி போகும். இந்த மாதிரி இயல்பாக இருக்கக்கூடிய நிறங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். வெள்ளை நிறத்தில் மலம் போச்சுன்னா நமக்கு வந்து கல்லீரல் சுத்தமாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்போ கல்லீரலை கொஞ்சம் கவனம் வைத்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னு அதுக்கு உண்டான பயிற்சி முறைகள், அதுக்கு உண்டான கழிவு நீக்க முறைகள் இதெல்லாம் நம்ம செஞ்சு முத்திரைகள் செய்து நம்மளுடைய கல்லீரலை புதுப்பிக்கும் வேலையை செய்ய வேண்டும். முக்கியமாக கல்லீரல் அப்படின்னு வந்துச்சுன்னா மஞ்சள், சரியா, அதுக்கடுத்து எண்ணெய் வகைகள், அதுக்கடுத்தது சர்க்கரை வகைகள், இதெல்லாம் கவனமாக கலப்படம் இல்லாத பொருளாக நம்ம சாப்பிடணும். முக்கியமாக வந்து மஞ்சள், சர்க்கரை, எண்ணெய், உப்பு இதெல்லாம் வந்து சரியான கலப்படம் இல்லாமல் ரிஃபைன் செய்யப்படாமல் சுத்திகரிக்கப்பட்டது, ஆனால் அதிகமாக கெமிக்கல் பயன்படுத்தாத எண்ணெய்களாக நம்ம பயன்படுத்தும் போது கல்லீரலை நாம் பாதுகாக்க முடியும். சரியா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய இயக்கம் ஒரே பரபரப்பாகவே போயிட்டுருக்கு. இப்போ கொரோனா முடிஞ்சு எல்லோரும் இயல்பு வாழ்க்கைக்கு வந்திருக்கிறோம், மீண்டும் கொரோனா அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு பயமுறுத்தக்கூடிய நிலை வந்திருக்குது. பயப்பட தேவையில்லை. எல்லோரும் சுய பொறுப்பாக இருந்து கொள்வது அவசியம். எப்போவுமே நம்ம அடிக்கடி சொல்லுவோம், சுதந்திரம் நமக்கு எல்லாம் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுய பொறுப்பாக இருப்பது தான் சுதந்திரம். சுய பொறுப்பு இல்லாமல் சுதந்திரம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து மறைமுகமாக யாருக்காகவோ அடிமையாக இருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். எனவே சுதந்திரமாக இருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுய பொறுப்போடு இருக்க வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக்கொண்டு ஒவ்வொரு செயலிலும் அதை வெளிப்படுத்துங்கள். புரியுதா? உங்கள் வீட்டிலிருந்து இது ஆரம்பிக்க வேண்டும். உங்களுடைய சுயமாக நீங்கள் எவ்வளவு பொறுப்பாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், நலமாக இருக்கும். புரிஞ்சதா? சரி, அப்போ வந்து இந்த இப்போ கொரோனா காலம் வருது, என்ன பண்ணலாம்? முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து லிங்க முதிரையை தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். லிங்க முதிரை எப்படி செய்யணும்? கைகளை கோர்த்து இந்த மாதிரி செய்யணும். சரியா? அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆதார முதிரை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். லிங்க முதிரை, ஆதார முதிரை. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? தனகு முதிரை. நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு தனகு முதிரை பண்ணணும். புரிஞ்சதா? இந்த மூன்று முதிரைகளையும் நம்ம முறையாக கடைபிடித்து வர வேண்டும். ஆவி பிடித்தல் அப்படின்றது வந்து இந்த தொற்று நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்ற உதவக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேருதவி, வருமுன் காக்கக்கூடிய ஒரு பேருதவி. மூலிகைகளினுடைய எளிய மருத்துவ முறையில் இந்த ஆவி பிடித்தலும் புகைப்பிடித்தலும் நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆவி பிடித்தலில் என்னென்ன பண்ணலாம்? ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். அப்படி உங்களுக்கு அந்த பொருள்கள்லாம் கிடைக்கல அப்படின்னா ஸ்டீம் பேக் போட்டு நீங்கள் ஆவி பிடிச்சிக்கலாம். ஃபோன் பண்ணி ஸ்டீம் பேக் வாங்கி வச்சுக்கலாம். அதில் வந்து கருநொச்சி, வெண்ணொச்சி, கருந்துளசி, வெண்துளசி, அதுக்கு அடுத்தது வந்து கற்பூரவள்ளி, அப்புறம் வெற்றிலை, அப்புறம் சித்தரத்தை, கொஞ்சம் அதிமதுரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு, இதெல்லாம் நம்ம போடணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்டீம் பேக் வாங்கிட்டு நீங்கள் எப்போ கொதிக்க வைக்கிறீங்களோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிங்க. ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆவி பிடிக்கணும். எப்போவுமே ஆவி பிடிக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு தான் ஆவி பிடிக்கணும். நிறைய பேர் கண்ணை திறந்து வச்சுட்டு ஆவி பிடிப்பீங்க. அப்படி பண்ணக்கூடாது. கண்களில் வந்து அந்த சூடு, மூலிகைகளினுடைய ஆவி நேரடியாக படக்கூடாது. கண்களை மூடிட்டு நீங்கள் ஆவி பிடிக்கணும். கண்களை மூடிட்டு ஆவி பிடிக்கும்போது உங்களுடைய இந்த கண்ணாடி கால வர்மம், நட்சத்திர கால வர்மம், அப்புறம் இங்கே மூக்கு நுனி நாசி வர்மம், இதெல்லாமே அந்த ஆவியில் படும் பொழுது உங்களுடைய அந்த கழிவு நீக்க மண்டலங்கள், இங்கே இருக்கக்கூடிய ஐம்புலன்களில் இருக்கக்கூடிய கழிவு நீக்க மண்டலங்கள் எல்லாமே ஒரு புத்துணர்ச்சியாகி அங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியில் ஏற்றும். அதனால் நமக்கு வந்து நோய் தொற்று அப்படின்றது இல்லாமல் இருக்கும். புரிஞ்சுதா? இது தொந்தரவு இல்லாதவர்கள் வந்து வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் எண்ணெய் தேய்ச்சி குளித்ததுக்கு அடுத்த நாள் செய்யணும். புரிஞ்சுதா? அல்லது முதல் நாள் செய்யணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு ஆவி பிடிக்கக்கூடாது. ஓகே, சரி. இதை வந்து தொந்தரவு இல்லாதவர்கள் வாரம் ஒரு முறை செய்து வாருங்கள். தொந்தரவு இருப்பவர்கள் இந்த மாதிரி சளி, இருமல், காய்ச்சல், தும்மல், சோர்வு, அப்புறம் பயம், கொரோனா வந்துருமா அப்படின்னு பயம், ஏற்கனவே வந்து இவ்வளோ தடுப்பூசி போட்டிருக்கிறோம் ஆனாலும் கொரோனா வந்துருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த முறையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை பின்பற்றி கொள்ள வேண்டும். புரிஞ்சுதா? அப்போ ஆவி பிடிக்கிறது முக்கியமாக நம்ம செய்யணும். சரி, இந்த புகைப்பிடிப்பது அப்படின்றத பார்த்தீங்கன்னா என்ன புகை பிடிக்கலாம் அப்படின்னா மஞ்சள், வேப்பெண்ணெய். இந்த விரலி மஞ்சள் என்று சொல்லக்கூடிய இந்த விரலி மஞ்சள், வேப்பெண்ணெய், இந்த வேப்பெண்ணெயில் வந்து நல்ல சுத்தமான வேப்பெண்ணெய் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் கெமிக்கல் தடவி பதப்படுத்தப்படாமல் இருக்க வேண்டும். அது மாதிரி விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. வேப்பெண்ணெயில் முக்கி நீங்கள் வந்து அதை அப்படியே தீயில காமிச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அதை அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சு அமர்ந்துடும், புகையாக வரும். அந்த புகையை வந்து முதல்ல வந்து ஒரு மூக்கில் அப்படி இழுத்துட்டு அடுத்த மூக்கில் விடணும். அடுத்தது இந்த மூக்கில் இழுத்துட்டு இந்த மூக்கில் விடணும். அடுத்தது ரெண்டு மூக்குலையும் அப்படி இழுத்துட்டு அப்படின்னு விடணும். அடுத்தது வாயில் அப்படி இழுத்துட்டு கழுத்தை மேலே தூக்கி அப்படி மூக்கில் விடணும். வாயில் இழுத்து மூக்கில் விடும்போது கழுத்து குனிஞ்சு வாயில் இழுக்கணும். அப்படி மூச்சு வெளியில் விடும்போது கழுத்து நிமிர்ந்து அப்படி பண்ணிங்கன்னா தொண்டை பகுதியில் இந்த காதுக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய சைனஸ் கிளாண்ட் எல்லாமே, லிம்ஃபாட்டிக் நோட்ஸ் எல்லாமே சரியாக வேலை செய்யும். அற்புதமான ஒரு மருத்துவ முறை. இதை நீங்கள் பண்ணுனீங்கன்னா கிருமி தொற்று, நோய் தொற்று இல்லாமல் தைரியமாக நீங்கள் வந்து இருக்கலாம். அது செஞ்சு முடிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வு தெரியும். நம்ம உடம்பு வந்து எவ்வளவு அதி அற்புதமாக ஒரு ஒரு மூலிகை பயன்பாடு செய்து முடித்தவுடன் உடனடியாக நமக்கு வந்து அதனுடைய பலனை காட்டுவது அப்படின்றது வந்து ஆச்சரியமான விஷயம். பொதுவாக இந்த மாதிரி வந்து அவசர சிகிச்சைகளில் தான் அந்த பலன் தெரியும். ஆனால் மூலிகை பயன்பாட்டிலையும் முத்திரைகள் பயன்பாட்டிலையும் நமக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைப்பது ஆச்சரியமான விஷயமாக இருந்தாலும் அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். புரியுதா? சரி. அதனால் இந்த மறுபடியும் கொரோனா அப்படின்றத வச்சு பயப்பட வேண்டாம், பாதிக்கப்பட வேண்டாம். எந்த அளவுக்கு நம்ம பயப்படாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பாதிக்க அடையாமல் இருப்பதற்காக ஏதாவது செய்து கொள்ள வேண்டும். நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இருந்துட்டு பாதிப்புக்கு உள்ளாயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். எனவே நமக்கு தேவையான விஷயங்களை நாம் தான் செய்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டில் வந்து 10 பேர் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, குழந்தைங்கள் இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க. எதை வேண்டுமானாலும் காரணம் சொல்ல, அவங்கெல்லாம் நமக்கு கவனிப்பாங்க. யாரும் கவனிக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. சுய பொறுப்பு அப்படின்றது நான் அதை தான் சொல்கிறேன். சுய பொறுப்பாக இருப்பது அப்படின்றது இந்த மாதிரி நம்மளுடைய உடல் பேணும் வைத்திய முறைகளை நாம செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான பொருட்களை சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். தேவைப்படும் பொழுது ஓடி போய் கடையில் கடையாக தேடக்கூடாது. ஒரு வருடம் கழித்து அது சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா எடுத்து செடிகளுக்கு போட்டிங்கன்னா அது உரமாயிக்கிறோம். எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு வருடம் மூலிகைகளை பாதுகாத்து வைப்பது ஒன்றும் பெரும் செலவு ஆகிவிடாது, அது பெரும் உதவியாக இருக்கும். எனவே மூலிகைகளை எல்லாம், தேவைப்படக்கூடிய மூலிகைகளை, முதலுதவி மூலிகைகளை எல்லாம் வாங்கி தனித்தனியாக ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டிலோ ஏதோ ஒன்று போட்டு சேமித்து வையுங்கள். வீட்டில் வந்து மூலிகை சேமிப்பு அப்படின்றது இருக்கணும். வைத்திய குறிப்புகளில் அஞ்சரை பெட்டி வைத்தியம் அப்படின்றது இருக்கணும். புரிஞ்சதா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சுயமாக செய்து வைத்து கொண்டு அதை அப்பப்போ பயன்படுத்தக்கூடிய அறிவையும் வளர்த்து கொண்டு நாம் வாழ்க்கையை எளிமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பதட்டப்படாத வாழ்க்கையாக இருக்க வேண்டும், பயப்படாத வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒரு தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு செல்ல வேண்டும். ஒரு குடும்பத்தில் நீங்கள் ஒருத்தர் அப்படி இருக்கிறத பார்த்து மற்ற உறுப்பினர்களும் உங்களை பின்பற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும். புரிஞ்சுதா? சரி. நலமே வளம், வாழ்வே தவம் என்பதை நினைவூட்டி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.